ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்ப ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் இல்லை. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு வரும் என்று இப்பொழுது பார்க்கலாம். இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம்: சூரியன் மீன ராசியில், செவ்வாய் கும்பராசி, புதன் மீன ராசி, குரு மேஷ ராசி, சுக்கிரன் கும்பராசி, சனி கும்பராசி, ராகு மீனராசி, கேது கன்னிராசி. ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் கூரிய அறிவோடு சீரிய காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உங்களுக்காக வெளிநாடு வாய்ப்பு காத்திருக்கிறது. சந்திரனின் இடமாறுதல் சில சங்கடங்களை உண்டு பண்ணும். அவற்றையெல்லாம் சாதகமாக மாற்றிக்கொள்வீர்கள். செவ்வாய் நான்காம் இடத்தில் இருக்கிறார். குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டு பயணம் இப்பொழுது மேற்கொள்வீர்கள். மனைவி மக்களுக்காக நகைகள் வாங்குவீர்கள். புதன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் தொழில் துறைகள் வேகமாக முன்னேற்றம் காணும். கூட்டுத் தொழில் அமோகமாக நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்ல லாபத்தை கொடுக்கும். குரு ஆறாம் வீட்டில் இருப்பதால் தாயாரின் பூர்வீக சொத்து இப்பொழுது உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். சுக்கிரன் நான்காம் வீட்டில் இருப்பதால் ஐடி ஊழியர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் பிரபலமடைவீர்கள். வெளி வட்டார செல்வாக்கு இப்பொழுது அதிகரிக்கும். சனி நான்காம் வீட்டில் இருப்பதால் திரைமறைவு எதிரிகள் சிதறி ஓடுவார்கள். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். சகோதரர் வகையில் செலவு ஏற்படும். சகோதரிகளுக்கு வேண்டிய வசதிகளை இப்பொழுது நீங்கள் செய்து கொடுப்பீர்கள். ராகு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் மற்ற கிரகங்கள் செய்ய தவறுகின்ற நல்ல வாய்ப்புகளை ராகு உங்களுக்காக வழங்குவார். கேது பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதனால் கோவில் திருப்பணிக்கு இயன்ற உதவிகளை இப்பொழுது செய்வீர்கள். திடீர் பண வரவு இப்பொழுது உண்டாகும். பத்தொம்போது இருபதாம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.